Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னென்னாக்கில், அதாவது தண்ணீர் செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பாய்ச்சக்கூடிய மெத்தட் வந்து நிறைய மெத்தட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீர் பாசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா sprinkler irrigation, தெளிப்பு நீர் பாசனத்தின் மூலிமா நம்ம ஒரு வயலுக்கு வந்து நம்ம தண்ணீர் கொடுக்கும்போது அந்த செடி வந்து என்னென்னவெல்லாம் பெனிஃபிட்ஸ் அடையுது, ஃபார்மர்ஸுக்கு என்னென்ன வகையில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் அடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெளிப்பு நீர் பாசனம் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னாக்கல, இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கொடுக்கக்கூடிய மெத்தட் இல்லாமல், இது நார்மலாக கொடுக்கக்கூடிய மெத்தட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேர் வழியாக தண்ணி கொடுப்போம். ஸோ வாய்க்கால் வழியாக கொடுத்தாலும் வேருக்கு வந்து உடனடியாக போய் பாயக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ சொட்டு நீர் கொடுத்தாலும் உங்களுக்கு வேர்கிட்ட வந்து தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது sprinkler irrigation மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா செடி முழுவதும் நனைஞ்சு அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வேருக்கு போய் சேரும். ஸோ இதுதான் இதனுடைய மெயின் கான்செப்ட். ஸோ இது வந்து எப்படி வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயின் பைப் லைன் இருக்கும். ஸோ அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா டிவைட் பண்ணி ஒவ்வொரு சேனலாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி மாற்றி வச்சும் நம்ம தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பாய்ச்சலாம். ஸோ இதில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது.
அப்படியே கிட்ட கேமரா பார்த்துட்டு ஜூம் பண்ணுங்க.
இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மெத்தடை கம்பேர் பண்ணக்குள்ள இது வந்து ஒரு சாதாரண ஒரு எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக தான் இருக்குது.
கேமரா
நீங்கள் சின்ன ஏரியா இருந்தாலும் இதை வந்து போட்டுக்கலாம், நம்ம பெரிய ஏரியாவாக இருந்தாலும் இதை போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் பர்டிகுலர் ஒரு ஒரு அளவுக்கு வந்து நீங்கள் வாங்கி வச்சுருந்தாலும் அந்த செட்டப் மட்டும் மாற்றி மாற்றி வேறு இடத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இதில் வந்து அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லேபர் சேவிங் பண்ணுது. ஸோ எப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாய்ச்சறதுக்குன்னே ஆள் வச்சுருப்பாங்க.
அப்படியே
அது மட்டும் இல்லாமல் ரிட்ஜஸ் அண்ட் ஃபர்ரோஸ் நம்மளுடைய பாத்தி போடுறதுக்கு, வாய்க்கால் போடுறதுக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய லேபர் காஸ்ட்டு தேவைப்படும். ஸோ அந்த காஸ்ட்டு எல்லாமே இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் இந்த செட்டப் மட்டும் போட்டுட்டு பிளான்டிங் பண்ணிவிட்டு, அப்படி இல்லை சோவிங் பண்ணிவிட்டு நீங்கள் irrigation பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ரெகுலராக நீங்கள் அதே ரொட்டீனை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ எப்போனாலும் இதை வந்து irrigation பண்ணிக்கலாம். ஈவினிங் ஹவர்ஸில் இல்லை நைட் ஹவர்ஸில் எப்போனாலும் வந்து நம்ம இது irrigation தண்ணி வந்து பாய்ச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் டைமில் ரெகுலராக நம்ம இந்த வாய்க்கால் பாசனத்துலலாம் நம்ம பாசும்போது நிறைய தண்ணி வந்து தேவைப்படும். த ஸோ தண்ணியினுடைய அளவும் குறையும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம பாய்ச்சும் போது நம்ம செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட் ஹவர்ஸில் நம்ம ஒரு சும்மா ஒரு half an hour half an hour தண்ணி பாய்ச்சிங்கன்னா போதும். ஸோ சில்னஸாக இருக்கிறதுனால செடி நைட்டில் வந்து ரெஸ்பிரேஷன் பண்ணுற போது அதற்கு தேவையான உணவை வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வேரை சுற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈரப்பதமே இருக்கிறதுனால நல்ல மைக்ரோப்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். செடி வந்து நல்ல ஒரு மைக்ரோ கிளைமேட் உருவாகிறதுனால நல்லா காய் பிடிக்கிறது, ஃப்ளவரிங் ட்ராப் ஆகாமல் நல்லா இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு எரோஷனை கண்ட்ரோல் பண்ணுது, அதாவது மண் அரிப்பை வந்து தடுக்குது. இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா sprinkler irrigation system தான் போட்டிருப்பாங்க, தெளிப்பு நீர் தான் போட்டிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொ சொட்டு நீரோ வாய்க்கால் பாசனமோ எதுவுமே செய்ய முடியாது. ஸோ ரொம்ப எலிவேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல கூட வந்து பார்த்திங்கன்னா sprinkler irrigation போட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நார்மலாக அவங்க பைப்பு செட் பண்ணிவிட்டு எந்த மாதிரி, அதாவது ரொம்ப எலிவேஷன் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலுமே ஹைட்டு, மேடு, பள்ளம் இந்த மாதிரி எந்த மாதிரி லேண்டில் இருந்தாலும் sprinkler irrigation போட்டு வந்து தண்ணி பாய்ச்சி அந்த இடத்துல வந்து கிராப் எடுத்துகிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிள் கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஹில் ஸ்டேஷனில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா sprinkler irrigation system தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி குறைஞ்ச அளவில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துக்கு வந்து பாய்ச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாயில் மண் அரிப்பு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதிகமாக ஏற்படுறதுல. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து எல்லா வகையான சாயலுக்கு மண்ணுக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடாக தான் இருக்குது. நீங்கள் வந்து கிளே சாயலுக்கு, இந்த எல்லா அதாவது சாண்டி சாயலுக்கு, சாண்டி லோம் சாயலுக்கு, ரெட் சாயலுக்கு, இந்த மாதிரி எல்லா வகையான மண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உகந்த ஒரு irrigation சிஸ்டமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கிளே சாயிலில் தேவையான அளவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் அளவுக்கு irrigation பண்ணிங்கன்னா போதும், அந்த ஈரத்தை வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ஸோ த எந்தெந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து irrigation பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு irrigation பண்ணுறதெல்லாம் இந்த irrigation பண்ணிட்டு இருக்கிறதுனால ஈல்டு வந்து அதிகமாகுது. ஸோ இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளுக்கு கூட அந்த ஃப்ளவர் ட்ராப் இல்லாமல் காய் குவாலிட்டியாக வரும். ஸோ ஒரு மைக்ரோ கிளைமேட் உருவாகிறதுனால அந்த கா காயினுடைய குவாலிட்டி, ஷைனிங் எல்லாமே நல்லா இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈல்டும் நல்லா வரும், குவாலிட்டி நல்லா வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம செடியில் இருக்கக்கூடிய சக்கிங் பெஸ்ட், சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சினுடைய எண்ணிக்கை, அதனுடைய பாப்புலேஷன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குறையும் sprinkler irrigation பண்ணிங்கன்னா. ஏன்னா அந்த எக்கு, அதனுடைய பீப்பா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாஷ் அவுட் ஆயிரும். ஸோ அதனுடைய லைஃப் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பண்ணும். அந்த அடல்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்ஸ்டாண்ட் பண்ணாமல் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி வந்து அதிகமாக தாக்காது. நீங்கள் sprinkler irrigation போட்டிங்கன்னா நீங்களே கண் கூட அந்த பிரச்சனையெல்லாம் பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹில் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ராஸ்ட், அதாவது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பனி வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் பனி வந்து பெய்யும். ஸோ அந்த மாதிரி டைமில் ஃபார்மர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா நைட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பனி பெஞ்சிட்டு இருக்கும். விடிய காலைல வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் பைப்பை வந்து ஆன் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து உடனே வந்து ரிலீஸ் ஆயிரும், அதனுடைய தாக்குதல் வந்து இருக்காது. ஸோ அப்போ வந்து அந்த செடி வந்து டேமேஜ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி sprinkler irrigation போடுறதுனால நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ அதை வந்து ஒன் பை ஒன்று நீங்கள் விவசாயிங்க தெரிஞ்சுக்கினீங்கன்னா தான் இதனுடைய பயன்கள் என்னன்னு தெரியிற போது தான் அதை யூஸ் பண்ணுறதுக்கான நம்மளுக்கு பெ இம்பார்ட்டன்ஸ் வந்து தோணுது. ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் வழியே தண்ணீர் பாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி sprinkler irrigation எல்லாம் போடுறதுனால என்ன பயன்கள்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இருக்கக்கூடிய நியூ டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.